ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். கடந்த 2-3 நாட்களாகவே தமிழகம் முழுக்க ஒரு பெரிய சென்சிட்டிவாக பேசப்பட்ட விஷயம் பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய தலைவர், மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த படுகொலை. இது யாரும் வந்து எதிர்பார்க்காத வந்து மிக பேர் அதிர்ச்சி அப்படின்னு பல முறை எல்லாமே பேசிட்டாங்க. இது வேற விஷயம். இதை ஒட்டி மத்திய அரசில் இருந்து மாநில அரசுக்கு சில ரெட் அலர்ட்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியாக ஒரு எச்சரிக்கை. இது வந்து தொடர்ச்சியாக சட்டம் ஒழுங்கு மோசமாகி கொண்டு இருக்கிறது, எங்களுக்கு கிடைக்கிற தகவல் படி அப்படின்ற மாதிரி இதை முதல்வர் கவனத்துக்கு நேரடியாக கொண்டு போகப்பட்டிருக்குது. தவிர்த்து தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறையிலிருந்து கொடுக்கப்படுற புகார்கள் அனைத்தும் எதுவும் வந்துட்டு முதலமைச்சருக்கு சரியான முறையில் போகிறதில்லை. கலைஞர் அவர்கள் இருந்தபோது தினசரி காலை அதிகாலை நேரத்தில் முதல் சந்திப்பு யாருக்குன்னா உளவுத்துறை தலைவர் தான் வந்து சந்திப்பார். நாட்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்திருக்குதுன்றதை பற்றி என்ன ஏதுன்ற உடனுக்குடனே கொடுத்துவார். இப்பொழுது முதல்வர் Stalin அவர்களை இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த உளவுத்துறையினுடைய அதிகாரிகள் சந்திக்கிறார்களா, சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதா, சந்திக்க முடிகிறதானா சந்தேகத்துக்கு இடம்தான்றாங்க. அதிகாரிகள் தரப்புல இதெல்லாம் சந்திப்பு நடக்குது, எப்பயாவது ஒரு முறை தான் முதலமைச்சர் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்லாம் தெரியல. அவருக்கு உடல்நிலை விஷயமா இல்லை மற்ற விஷயங்கள் எதனா ஒன்று இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் தினசரி வந்து உளவுத்துறையினுடைய அந்த ரிப்போர்ட்டை முதலமைச்சர் நேரடியாக கையாள்வது தான் சரியாக இருக்கும் அப்படின்றது தான் தகவல். இப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து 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 அடுத்துன்னு வந்து மிகப்பெரிய அளவில் கொலை நகரம்ன்றது போய் கொலை நாடுன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எங்கே எடுத்தாலும் இந்த போதையில் நடக்கிற கொலை வந்து முன்விரோத கொலை அடுக்கடுக்காக நடந்துக்கிட்டே இருக்கு, கட்டுப்படுத்த முடியவே இல்லை. குறிப்பாக இந்த கள்ளச்சாராய சாவு தடுக்க முடியாமல் போனது. அதுக்கடுத்தது வந்துட்டு இங்கே ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த படுகொலை. உளவுத்துறை ஏற்கனவே 3 முறை எச்சரிக்கை கொடுத்திருந்தது. அதனை நடவடிக்கை எடுக்காமல் தொய்வில் விட்டது சிட்டி போலீஸ் கமிஷனர் அப்படின்ற மாதிரி இவரை கேட்கும்போது எங்களுக்கு அப்படி எதுவும் அறிக்கை வரல அப்படின்னு சொன்னதெல்லாம் ஏற்கனவே பேசியிருந்தோம். இந்த பின்னணியில் தான் முதலமைச்சர் அதிரடியாக சில உயர் அதிகாரிகளை அழைச்சி உடனடியாக நேற்றோட இது உட்காந்து பேசியிருக்கிறாங்க. பேசி முடிச்சிட்ட பிறகு இன்னைக்கு அதிரடி மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து சிட்டி போலீஸ் கமிஷனராக இருந்தாங்க சந்தீப் ராய் ரத்தோர் வந்துட்டு இப்போ போலீஸ் பயிற்சி கல்லூரிக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அதுக்கான காரணங்கள் வந்து நிறைய சொல்லப்படுது. இவருக்கு தடுக்க அறிக்கைகள் வந்த பிறகும் நடவடிக்கை எடுக்கலை, வந்தாலும் வராட்டி போனாலும் இவர் கண்ட்ரோலில் அதை வந்து சிட்டியில் அப்படி நடந்ததை வந்து அனுமதிக்க முடியாது, கோட்டை விட்டார், தெரிஞ்சு விட்டாரா தெரியாமல் விட்டாரான்றலாம் அடுத்த கட்ட விசாரணையில் தெரிய வரும். இதுக்கு காரணமாக எடுத்துட்டு அதுக்கு அடுத்து அந்த இடத்துல கொண்டு வந்தது தான் முக்கியமான விஷயம்.
ஏடிஜிபி மாநில இதில் மாநில அளவில் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருந்தாங்க Arun IPS அவர்களை இப்போ சிட்டி போலீஸ் கமிஷனராக கொண்டு வந்திருக்கிறாங்க. பொதுவாக வந்து சிட்டி போலீஸ் கமிஷனர், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஜிபி, இந்த ரெண்டு இடத்துக்கு தான் அதிகார போட்டி எப்பவுமே இருந்திருக்கும். ஏடிஜிபி அப்படின்றது சட்டம் ஒழுங்குன்றது டிஜிபிக்கு கீழே இருக்கிறது, அது ஓரளவு தான் இருக்கும். ஆனாலும் அதுக்கு கீழே இருக்கிறது தான் 6 மாநகராட்சியில் முதன்மையான மாநகராட்சின்றது வந்து உங்களுக்கு சென்னை. இந்த சென்னைக்கு கமிஷனராகன்றது மிகப்பெரிய அளவில் போட்டியாக இருக்கும். டிஜிபிக்கு இணையான ஒரு பெரிய அதிகார போட்டி நடக்கும், லாபி இருக்கும், நிறைய விஷயங்கள்லாம் உள்ளே நடக்கும். அப்படியே வந்து போட்டி போட்டு அதுக்கு அந்த இடத்த வாங்குறதுக்கு இதுன்னுவாங்க. அப்படி ஒரு பதவி Arun IPS அவர்களுக்கு வழியை வந்து கிடைச்சிருக்குது. அவர் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருந்தவர், மாநில அளவில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கையாண்டுகிட்டு இருந்தவர். இப்போ சென்னைக்காக மாற்றப்பட்டிருக்கிறார். அது போலவே ஏற்கனவே உளவுத்துறையில் இருந்த டேவிட்சன் ஆசீர்வாதம், மிக கைத்தேர்ந்த உளவுத்துறையில் ரொம்ப அனுபவம் வாய்ந்தவர், நிறைய தகவல்கள் சரியான நேரத்தில் சரியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு அனுபவம் வாய்ந்த அவர். அவர் மேலே ஏற்கனவே சில அலிகேஷன்லாம் ஒரு குரூப்லாம் சேர்ந்து உங்களுக்கு வச்சிருந்தது தெரியும். குறிப்பாக கடந்த ஆண்டு முழுக்க வந்துட்டு இந்த டேவிட்சன் ஆசீர்வாதம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்காக இருக்கக்கூடிய Arun IPS, இந்த ரெண்டு பேரில் ஊடகத்தில் ஒரு லாபி வந்து அவர் மேலே வந்து தொடர்ச்சியாக அலிகேஷன் இந்த ரெண்டு பேர் மேலேயும் சொல்லிட்டு இருந்து உங்களுக்கு நடந்திருக்கும். அதுக்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய இந்த அரசியல் போட்டின்ற மாதிரி பதவி போட்டிக்கு நடக்கிற அந்த யுத்தம் உள்ளே நடந்துட்டுருக்கும் நிறைய எப்பவுமே. அதெல்லாம் தாண்டி அவங்க அங்கே இருக்கிறப்ப டேவிட்சன் ஆசீர்வாதம் மேலே அவர் மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அப்போ அவர் வந்து மாற்றப்பட்டு மதுரையில் இருந்திருக்கிறார். பிறகு வந்துட்டு திரும்ப வந்து இப்போ சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே உளவுத்துறையினுடைய அந்த அனுபவம், நீண்ட நெடிய அனுபவம், அதுக்கு அடுத்தது இந்த சட்டம் ஒழுங்கு கையாளக்கூடிய அந்த இடத்துக்கு மிக பொருத்தமான ஒரு நபர் அப்படின்னு முதலமைச்சர் Stalin அவர்கள் துணிச்சலாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இது வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். அடுத்தது வந்து இந்த ஐபிஎஸ் Arun இருக்கிறார் இல்லைங்களா, இவரை பற்றி நிறைய பேர் வந்து இங்கே இப்போ என்ன சொல்கிறாங்கன்றதுன்னு தெரியல. சில பேர் மேம்போக்கா அவர் இங்கே இருந்தார் அங்கே இருந்தார்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. தொடக்கத்தில் முதன் முதலாக நாங்கள் வந்து இங்கே இந்த கிரைம் பீட்டுன்னு பார்க்க போய் அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் DCP deputy commissioner of police அப்படின்ற பதவியில் இருந்துகிட்டு இருந்தார். ரொம்ப துடிப்பு, இப்போவும் அப்படி தான் இருக்கிறாரு. ரொம்ப ஒரு ஆக்டிவாக இருப்பார். ஒரே ஒரு சின்ன உதாரணம் மட்டும் ஒரு கதை, அவருடைய ஆக்டிவிட்டி எப்படி இருக்கும்ன்றதை சொல்ல வரேன். சரின்னு பட்டதுனாக்கா துணிச்சலாக இறங்கி செய்வார். அதனால் என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம், மிஞ்சி போனால் இடம் மாறுதல் இது மட்டும்தான் செய்ய முடியும், சஸ்பெண்ட் பண்ண முடியும், பரவாயில்ல, அதை பற்றி இல்லை, சரின்னு பட்டது சரின்னு செய்திடும் அப்படின்ற ஒரு குணம் அவருக்கு. அப்போ வந்து வட சென்னையில் மிக பிரபலமான எல்லா செல்வாக்கும் உள்ள ஒரு மனிதர் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
அவர் வந்து எக்கச்சக்கமாக அந்த பகுதி முழுக்கல சென்னை முழுக்க வந்து வட்டிக்கு விடுறது, ஃபைனான்ஸ் பண்ணுறது, ஒரு கட்டத்தில் வந்து அந்த வீட்டை வந்து எழுதி வாங்கிறது, இப்படின்னு எல்லாமே ஒரே சமூகத்துக்குள்ளே தான் நடக்கும். 90-99% அப்படி தான் நடக்கும். இந்த கொளத்தூர் பகுதியிலேயே இருக்கக்கூடிய ஒரு வியாபாரி, அவர் வந்துட்டு எண்ணெய், சமையல் எண்ணெயை இறக்குமதி பண்ணி அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது எல்லா இடத்துக்கும். அந்த தொழில் ரீதியாக பல லட்சங்களை வந்து அந்த நிறுவனத்துக்கிட்ட கடன் வாங்குறாரு, வட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு வர்றாரு. ஒரு கட்டத்தில் கொஞ்சம் தான் இருக்குது, அதை ஒட்டி ஒரு பெரிய பிரச்சனை வந்து அடுக்கடுக்காக வந்து கடைசியாக அந்த வட்டி பாக்கின்னு சொல்லி அவருடைய பெரிய வீடு, அந்த வீட்டை வந்து லாரி ஒன்று வச்சிருக்கிறார், லோன் வாங்கி லாரி வாங்கினார். அந்த லாரியும் அந்த வீடு எல்லாத்தையுமே கையோட கையாக எழுதி வாங்கிட்டு சென்னைக்கு வெளியில் கொண்டு போய் போட்டுடுறாங்க. குடும்பத்தோட 2 பெண் குழந்தைகள்னு நினைக்கிறேன். அவரு ஒரு பெரிய அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நிற்கதியாக இருக்குது. சென்னைக்குள்ளே வந்தாக்கா உயிருக்கு உத்தரவாதம் இருக்கான்ற மாதிரி மிரட்டி சென்னைக்கு வெளியில் கொண்டு போய் போட்டுடுறாங்க. அப்படி இருந்து யார் யாரையோ பிடிச்சி கடைசியாக வந்துட்டு இவர்கிட்ட போனால் ஏதாவது நியாயம் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து இவர்கிட்ட சொன்ன உடனே நடந்தது எல்லாத்தையும் கேட்குறாங்க. பார்த்தா எதிர்த்தரப்பு மிக பெரும் செல்வாக்குள்ள ஒரு பெரிய அரசியல் பின்புலம், அதிகார பின்புலம், ஊடக பின்புலம் அப்படின்னு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவு வர சென்னைனாவே தெரியும் உங்களுக்கு. ஒன்றும் வேறு ஒன்றுமே பண்ணலை, எஃப்ஐஆர் போடுறது யாராக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நடக்கிறது முழுக்க முழுக்க அநீதி. இது வந்து வட்டி கடன் பாக்கி விஷயம், முழுக்க முழுக்க இவங்க பக்கம் நியாயம் இருக்குது. கொஞ்சம் தொகைக்கு மொத்த வீட்டையும் எழுதி எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. வர்றது வரட்டும் பார்க்கலான்னு எஃப்ஐஆர் போட்டு சத்தமே இல்லாமல் அந்த டீம் கூட இருந்தது இல்லை, அவர் கூட ஒரு அதுக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் வச்சுருப்பார் சினிமாவில் இருக்கிற மாதிரி, மொத்தமும் வந்து தூக்கிட்டார். அப்போ தான் இந்த தகவல் எங்களுக்கு வந்து வந்து உடனடியாக போயிட்டு இந்த விஷயத்தில் நாங்கள் வந்து இறங்குறோம், பார்க்குறோம், விசாரிக்கிறோம், தகவல் எடுக்கிறோம். மொத்த டீமுமே வந்துட்டு அரெஸ்ட் பண்ணிட்டார், முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து பெரிய தலையை கையை வைக்கணும். அவர் ரயிலில் வந்துட்டு இருக்கிறதா தகவல், ஒரு ஸ்பெஷல் டீமை போட்டு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் ரவுண்ட் அப் பண்ணுற அளவுக்கு விஷயம் தகவல் வந்து அந்த பெரும்புள்ளிக்கு போகுது. மேல் மட்டம் வரைக்கும் விடாமல் அங்கே இங்குன்னு அலக்கழிச்சிட்டு இருக்கிறாங்க. வேணாம் வேணான்னு ஓயாமல் இவருக்கு தொலைபேசி அழைப்பு, அவரை மட்டும் விட்டுருங்க, அவரை மட்டும் விட்டுருங்க, அவரை மட்டும் விட்டுருங்கன்னு, அப்புறம் கூட இருக்கிற ஆளுங்களையும் விட்டுருங்கன்னு இப்படின்றப்ப கூட இருக்கிற ஆளுங்களாம் இருக்கணும் ரிமாண்டு. இப்போ அவரை மட்டும்தான் பாக்கி, நீயா நானான்ற மாதிரி போட்டி ஓடி கடைசியாக அவரை தூக்கியாச்சு. தூக்கி வச்சுட்டு அப்புறம் அது பிற்பாடு மேல் இடத்துலேருந்து பிரச்சனை வந்தது, எஃப்ஐஆர் போட்டார், முடிஞ்சது. அந்த சம்மந்தப்பட்ட வீட்டை போலீஸ் அனுப்பிச்சு பெரிய டீமை உடனே எல்லாத்தையும் காலி பண்ணி அந்த அந்த வீட்டில் அந்த அந்த குடும்பத்தை ஒரு நடுத்தரப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, 2 பெண்ணுங்கன்னு நினைக்கிறேன். போலீஸ் ப்ரொடெக்ஷனோட உட்கார வச்சு உங்ககிட்ட அதிகாரம் இருக்குது, செல்வாக்கு இருக்குன்னு எல்லா வீட்டையும் அடித்து நீ ஆளை வச்சு காலி பண்ணிவிட்டு உன் டீமை உள்ளே போட்டுன்னு உட்காந்துட்டு இருப்ப நீ அப்படின்லாம் சொல்லி பண்ணவர் தான் அவர். ஏன்னா எதுக்கு இந்த விஷயத்த சொல்ல வரேன்னா, சரி அப்படின்னு பட்டுச்சுன்னா அது என்ன வேணாலும் இறங்கிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ரெக்கமெண்டேஷன் அது இதுன்னு எல்லாம் வந்துட்டு இருக்கிறதையும் பண்ணார். அதே அந்த வேகம் தான் இன்றைக்கும் இருக்குது. அவர் மேலே அடிக்கடி சில சில குழுக்கள் மட்டும் ஒரு பெரிய அளவில் சொல்லிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது, இப்படிலாம் செய்கிறாருன்னு. அது காரணம் இந்த மாதிரி ஏதாவது சமயத்தை முரட்டுத்தனமாக இறங்கிட்டு வர சரின்னு பட்டுச்சுன்னா அதுக்கு பிறகு வந்துட்டு இங்கேருந்து நிறைய விஷயங்களுக்கு போகிறாரு. அப்புறம் திருச்சி, மதுரை பக்கத்தில் கமிஷனர், கோயம்புத்தூர், அது பிற்பாடு சென்னை ஆவடியில் கமிஷனராக கொஞ்ச நாள் இருந்து, அப்புறம் சிட்டியில் வந்து அடிஷ்னல் போக்குவரத்து துணை ஆணையராக இருந்தார். இப்படி பல்வேறு பதவிகள் இங்கே இருக்கும்போது துணை ஆணையர் டிராஃபிக்கை வந்து அடிஷ்னல் கமிஷனராக இருந்துட்டு இருக்கிறப்போ நிறைய சலசலப்பு, நிறைய சர்ச்சை. அப்போ தான் சிசிடிவி கேமராலாம் மூன்றாவது கண் அது இருக்குல்ல, அதுக்கான முழு பொறுப்பும் அவர் தான். பெரிய அளவில் நெட்வொர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. கடைசியாக அங்கேயும் ஒரு பிரச்சனை. அப்புறம் அது பிற்பாடு அப்படியே இருக்கிறாங்க, ஏடிஜிபியாக போய் அங்கே மேலே இருக்கிறாரு. இப்போ சிட்டி போலீஸ் கமிஷனர், அதாவது 2 அடிஷ்னல் கமிஷனர் அவருக்கு கீழே, 4 வந்து joint commissioner, 12 deputy commissioner of police, additional commissioner நிறைய பேர். இவ்வளவு பெரிய இருக்குது. மொத்தமும் பவர்ஃபுல்லான இடம் சென்னை மாநகரம், மாநகராட்சி. இதுக்குள்ளே இந்த கமிஷனர் பதவின்றதுக்கு ஏற்கனவே சொன்னல லாபிலாம் நடக்கும், மிக பெரும் பரிவர்த்தனை, மிகப்பெரிய ரெக்கமெண்டேஷன் இப்படிலாம் போகும் என்ற இந்த பதவிக்கு தானாக அவர் கையில் வந்து இப்போ விழுந்திருக்குது. என்ன காரணம்னாக்கா, சில விஷயங்கள் இவர் செய்யக்கூடியவர் துணிச்சலாக இறங்கி செய்வார் அப்படின்ற ஒரு காரணம். அடுத்தது இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் பார்ப்பார், தவிர்க்க பார்ப்பார். இல்லை இல்லை இதில் தலையிட வேணான்னு அந்த குறிப்பிட்ட பொலிட்டிக்கல் பார்ட்டிகிட்ட கூப்பிட்டு வார்ன் பண்ணுவார், சொல்லுவார். அதையும் மீறி நடக்குதுன்றப்ப வேறு வழியில் அந்த நடவடிக்கை எடுத்து தான் ஆகணுன்ற மாதிரி எடுத்துருவார். இப்படி ஒரு நிலைப்பாடு தான், இப்படி ஒரு இறுக்கமான நபர் தான் இப்போதைக்கு தேவை அப்படின்றது தான் முதலமைச்சருடைய ஒரு அவசர கால முடிவாக இது இருந்தது. இது வந்து தேவையும் கூட அப்படின்றது நினைக்கிறாரு. தொடர்ச்சியாக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி, மிகப்பெரிய ஒரு அவப்பெயர், மிகப்பெரிய ஒரு கெட்ட பெயர், அடுத்தடுத்து அடுத்தடுத்து சம்பவங்கள் எதுவுமே கட்டுப்படுத்த முடியல. அதுக்கு காரணம் வந்துட்டு சட்டம் ஒழுங்கு கையாள்வதில் இருக்கக்கூடிய அந்த நெகிழ்வுத்தன்மைன்னு சொல்லுவாங்கள்ல, நெகிழ்வுத்தன்மைனா எல்லாத்துக்கும் விதவிதமான காரணம் இருக்கும், அதை சொல்ல முடியாது. அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் உடனடியாக ஒரு இறுக்கமான நடவடிக்கை இருக்கிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்றதுக்காக இவர் இப்போ நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதுதான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியல். அநேகமாக அவர் சொல்கிறது வந்து வந்தோடனே கொடுத்த முதல் பேட்டியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சட்டம் ஒழுங்கு இங்கே சரியாக இருக்கணும், குறிப்பாக இந்த மாதிரி இந்த நபர்கள் இருக்கிறாங்களோ இந்த ரவுடிசம்ன்றது கட்டுப்படுத்துறதுக்கான நடவடிக்கை ரொம்பவும் ஒரு அழுத்தமாகவும் வேகமாகவும் இருக்கின்ற மாதிரி தான் அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஏற்கனவே இருந்த இடங்கள்லாம் அப்படி தான் இருந்துக்கிட்டு இருந்தது. இப்போ சிட்டி முழுக்க கண்ட்ரோலுக்கு வந்திருக்கிறது, வந்து பதவி ஏற்றிருக்கிறார். அடுத்தடுத்த நாட்களில் என்ன நடக்குது, எப்படி நடக்குதுன்றதை நம்ம பார்க்கணும். முன்னாடி இருந்த அந்த வேகம், முன்னாடி இருந்த அந்த இதெல்லாம் இப்போ இருக்குதா, கூட அனுபவம் சேர்ந்து இருக்குது, இதெல்லாம் வந்து கை கொடுக்குமா அவருக்கு? முதலமைச்சருடைய அந்த கனவை வந்து இவர் நிறைவேற்றுவாரா, மக்களுடைய அந்த நம்பிக்கையை இவர் பெறுவாரான்றதெல்லாம் நிறைய இருக்குது. ஏன்னா கட்டுக்கடங்காமல் போயிடுச்சு. குறிப்பாக இன்னொரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டோம், இதை எல்லாரும் சொல்லி தான் ஆகணும், ஆனால் தெரியல எதுவும் சொல்லலை. தமிழ்நாட்டுக்குள்ளே இப்படியாக வளர்ந்து வர தாதாக்கள் ரவுடிகள் ஒரு பக்கம் போயிட்டு இப்போ எல்லையில் எல்லை ஓரத்தில் அது எந்த இடம்னு சொல்ல தெரியும், காவல்துறைக்கு தெரியும். பக்கத்தில் இருக்கிற எல்லை ஓரத்தில் இருந்தெல்லாம் உள்ளே வர ஆரம்பிச்சுட்டு இங்கே வந்து அசைன்மெண்ட்டை முடிச்சுட்டு திரும்ப போகிறதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
குறிப்பாக நேற்று முழுக்க ஆம்ஸ்ட்ராங் அந்த ஊர்வலத்தில் நிறைய பேரை சந்தித்து பேசும்போது காக்கிகள் வட்டாரத்திலேயே இந்த மாதிரியான சம்பவத்தில் வந்து இங்கே ஒருத்தர் ரெண்டு பேர் தான் லீட் பண்ணுறதுக்கோ மீதி முழுக்க அங்கேருந்து வந்து செய்துட்டு போயிடுறாங்க. அப்படி ஒரு நெட்வொர்க் வந்துட்டு இருக்குது. இது வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல. நெல்லை வரைக்குமே இப்படியான அசைன்மெண்ட்டுக்காக வந்துட்டு போகிற டீம் வந்திருக்கு. ஒரு காலத்தில் கூலிப்படைன்றது எங்களுக்குள்ளாரவே தேர்வு செய்து இப்படியே முடிப்பாங்க. இப்போ மாநிலம் விட்டு மாநிலம் இறக்கி முடிச்சுட்டு வெளியில் போகிற அளவுக்கு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டில் அது நடக்குது. இதுதான் குறிப்பாக நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அது எந்த பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு யார் என்னன்னு கூடிய சீக்கிரத்தில் எல்லாம் வெளிச்சத்துக்கு வரும். இதையும் இப்பொழுது வந்திருக்கிற கமிஷனர் Arun IPS அவர்கள் கட்டுப்படுத்துவார்கள் அப்படின்றது பரவலாக எதிர்பார்க்கப்படுற ஒன்று. இன்னும் நிறைய தகவல்கள் இதை சுற்றி இருக்குது. இப்போதைக்கு இந்த தகவல், முதலமைச்சர் அவசரமாக ரொம்ப தீர்க்கமாக முடிவெடுத்து இந்த முடிவுகளை எடுத்திருக்கின்ற ரெண்டு அதிகாரிகளை வந்து மாநிலத்துக்கும் சென்னைக்குமாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாரு. இது எப்படி இருக்குது இந்த ரெண்டு பேருடைய செயல்பாடுன்றது பார்க்கலாம். போக போக சரியானதாக இருக்கும் என்று நாமும் நம்புவோம். நன்றி, வணக்கம்.